வணக்கம் மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். சீனா மூலம் க வடக்கு கடற்பரப்பில் கடலட்டை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது பொருளாதார ரீதியில் நன்மையாக இருந்தாலும் குறித்த வேலை திட்டங்கள் மூலம் வடக்கின் மீன்பிடித்துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜெனீவாவில் தெரிவித்திருந்தார். ஜி ஜெனீவா நகரில் இடம்பெற்று வரும் தேசிய பொருளாதார மாநாட்டுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். சீனாவில் நவீன தொழில்நுட்பம் வடக்கின் மீன்பிடி தொழில்நுட்பத்துடன் தொடர்பு பட்டிருந்தாலும் எந்தவித தொழில்நுட்ப வளர்ச்சியும் காணாத இலங்கையின் வடக்கு கிழக்கு மீனவ மக்கள் இந்த வளர்ச்சியுடன் கூடிய தொழில்நுட்பத்தின் முன்னால் போட்டியிடுவது பாரிய அச்சுறுத்தலை உருவாக்கியுள்ளது என சுட்டிக்காட்டினார். விசேடமாக பருத்தித்துறை மற்றும் மன்னார் போன்ற பிரதேசங்களில் நடத்தப்படும் சிறிய மீன் பண்ணைகள் தற்போது மூட வேண்டிய அபாயத்தில் உள்ளதாக சொல்லியிருந்தார். மேலும் வடக்கு கிழக்கில் காணப்படக்கூடிய கடற்பரப்பில் சிறிய மீன்கள் உருவாகக்கூடிய இடங்கள் விரைவில் அழிவடைந்து வருவதாக மீனவர்கள் தெரிவித்து வந்தாலும் ஜனாதிபதியின் அதாவது இலங்கையின் வடக்கு கிழக்கில் மீனவ மக்கள் உட்பட தென்னிந்திய மீனவ மக்களுடன் இணைந்து இந்த கடற்பரப்பை பாதுகாக்கும் மாநாடு நடத்துவது அவசியம் என்று சொல்லியிருந்தார். அவ்வாறான ஒரு மாநாடு நடாத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வது வடக்கின் மீனவர்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டு மீனவர்களின் ஜீவனோபாயத்தை வலியூட்டும் என தெரிவித்த அவர், இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மீனவ கைத்தொழில் வேறுபடும் நிலையில் வடக்கின் மீனவ தொழில் வந்து அதைவிடவும் மாற்றமடையும் என சுட்டிக்காட்டினார். உண்மையில் மீனவர்கள் படுகின்ற பல்வேறு விடயங்களை எடுத்துச் சொல்லியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதையும் தாண்டி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலை நாம் புறக்கணித்த போது எங்களுக்கு பக்கபலமாக தமிழீழ விடுதலை புலிகள் என்ற சக்தி இருந்தது. ஆனால் இன்று எங்களிடம் ஒரு சரியான பக்கபலம் எதுவும் இல்லை என்று சொல்லி சிவஞானம் ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். அவர் பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தினர் நடத்திய நிகழ்வு ஒன்றில் புலம்பெயர் தமிழர்களை சந்தித்து உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர் தமிழ் மக்களுக்கான சமஷ்டி தீர்வை பெற்றுத் தருவதற்கு ரகசிய ஒப்பந்தம் ஒன்றை செய்ய தயார் என்றால் அவருக்கு நாம் பகிரங்கமாக ஆதரவளிக்க தயார். இந்த சமயத்தில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கினால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எங்களிடம் இறங்கி வருவார்கள். ஆகவே இதனை நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஜேவிபியினரின் பொய் வாக்குறுதிகளை நம்பி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்கும் தீர்மானத்தை எடுக்கவே கூடாது என்று சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருந்தது. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்த ஜேவிபியினர் தமிழர்களுக்கு எப்படி புதிய அரசமைப்பினூடாக அரசியல் தீர்வை வழங்குவார்கள், எப்படி பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி எழுப்பியிருந்தது. ஜேவிபியினர் ஒருபோதும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள் என்றும் அவர்கள் புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக அரசியல் தீர்வை வழங்க முன் வர மாட்டார்கள் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விடயத்தை முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வந்தால் சிங்கள ஜனாதிபதிகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனவும் இதனால தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் தீர்மானித்திருக்கிறோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இபிஎல்ஆர்எஃப் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த விடயத்தை முன்வைத்திருக்கிறார். சஜித் பிரேமதாச வடக்குக்கான விஜயத்தினை மேற்கொண்ட போது இந்த சந்திப்பின் போது இந்த விடயத்தினை இவர் முன்வைத்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எமது கட்சியினருக்கும் இடையில எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக ஒரு பேச்சு நடைபெற்று வருகிறது. இதன்போது கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் எவ்வாறு ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்பதை விலாவாரியாக அவர்களுக்கு நாங்கள் விளக்கி இருக்கின்றோம். நாங்கள் ஏன் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டி ஏற்பட்டது என்பதையும் அது எவ்வாறு எங்கள் மேல் திணிக்கப்பட்டது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், சிங்கள ஜனாதிபதிகள் மேல் எங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்களும் நாங்கள் ஏமாற்றப்பட்டதும், அது மாத்திரமில்லாமல் குறைந்தபட்சம் அரசியல் சாசனத்தில் உள்ளவற்றை கூட ஏமாற்றாமல் போனதும், வெறுமனே தொடர்ந்தும் நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்று பொய்களை பேசிக் கொண்டிருப்பதும் தான் காரணம். இவ்வாறான விடயங்களை தொடர்ந்து இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற என்ற விடயங்களை தெளிவாக அவரிடம் சொல்லியிருக்கிறோம். ஆகவேதான் இப்போது நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நியமிக்கின்ற முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஆதரவை வழங்கி தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுத்து வருகின்றன என்பதையும் அவரிடம் கூறியுள்ளோம் என்று சொல்லியிருந்தார். உண்மையில் தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்தான பிரச்சனை பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. வேண்டும் என்கின்றார்கள், வேண்டாம் என்கின்றார்கள். தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் மூலமான ஒரு கட்சி, அதாவது ஸ்ரீதரன் வந்து சொல்லுகின்ற ஒரு விடயம் நாங்கள் ஆதரிப்போம், நிச்சயமாக தேவை. இதை கொண்டு எம் ஏ சுமந்திரன் சொல்லுகின்ற விடயம் தேவையில்லை, இது ஒரு சரியான விடயம் இல்லை என்று சொல்லி இதுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் எந்த வகையில் ஆதரவு செலுத்தப் போகிறார், அவருடைய கருத்தும் மாற்று கருத்தாக வேண்டாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் இறக்கப்படுகின்றது, ஒரு எவ்வாறான நகர்வை நடத்தப்படுகிறார், அவர் உண்மையில் இறக்கப்படுவாரா, இது யார் அந்த வேட்பாளர் என்று பல்வேறுபட்ட கேள்விகளோடு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.